அழுக ஒன்றும் வேணாம், ஓகே? பார்க்கணும்னு தோணுச்சுன்னா கண்டிப்பா பார்க்கலாம்.
வீடியோ
நீங்க எதுக்கு Instagram use பண்ணுவீங்க?
வீடியோ பண்ண, வீடியோ ரீல் பண்ண.
ஆ ஆ ஆ
வெந்து தணிந்தது காடு.
கமலா ஷாஜிக்கு வணக்கத்தை போடு.
போடு, அழுத்தி போடு, அவுத்து போடு.
அவுத்து போடு.
சிரிக்காதே சிரிக்காதே சிரிப்பாலே மயக்காதே அடிக்கா.
ஹலோ வணக்கம். இந்த cringe factory-யில் யாரா மாற போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம இந்த சோசியல் மீடியாக்களில் கமலா ஷாஜின்னு ஒருத்தவங்க இருக்காங்க இல்லையா, அவங்களா எப்படி மாறுறது, அப்படி மாறினா என்ன நடக்கும் அப்படிங்கிறத பற்றி தான் இந்த cringe factory-யில் பார்க்க போகிறோம். How to be Kamala Shaji.
அழுக ஒன்றும் வேணாம், ஓகே. அழுக ஒன்றும் வேணாம், ஓகே. இங்க பாருங்க.
முதல்ல நீங்கள் கமலா ஷாஜியாக மாறணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கலர் ட்ரெஸ் ஈக்குவேஷனை மிக்ஸ் பண்ணணும். சோசியல் மீடியாக்களில் கலர் ட்ரெஸ் நிறைய போட்டு வீடியோஸ் போட்டே இருக்கணும்.
ஏய் கமலா ஷாஜி, Dress சூப்பரா இருக்கு. அது எப்படி வருஷம் ஃபுல்லா புதுசு புதுசா ட்ரெஸ் போடுற?
அது ரொம்ப ஈஸி. ஆன்லைன்ல ட்ரெஸ் பார்க்கும், ஆர்டர் போடு, reels பண்ணி போடு, அப்புறம் ரிட்டர்ன் போடு, அவ்வளோதான், சிம்பிள்.
இப்போ நீங்கள் 30% கமலா ஷாஜியாக மாறிட்டிய. அடுத்து என்ன பண்ணணும் அப்படின்னு பார்க்குறீங்களா? அடுத்தது அழுக ஒன்றும் வேணாம், ஓகே. அந்த ஈக்குவேஷனை நார்மல் ஃபேன் பாயோட மிக்ஸ் பண்ணும்.
அழுக ஒன்றும் வேணாம், ஓகே.
பார்க்கணும்னு நினச்சா பார்க்கலாம். டேய், எப்போ பாரு இவங்க ரீல்லையே பார்த்துட்டு இருக்கே, வேறு வேலையே இல்லையா உனக்கு?
டேய் கமலா ஷாஜி யாருன்னு நினைச்ச? 2K கிட்ஸோட கனவு கண்ணிடா மச்சான். கமலா ஷாஜியை நேர்ல ஒரு வாட்டி அதை பார்த்தணும்டா.
அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. குட்டியோட வீடு என்னோட வீட்டுக்கு பக்கத்தில் சமைச்சிட்டு இருந்தானு, ஸோ ஈஸியாக போய் பார்த்துடலாம்.
மச்சான் என்ன எப்படியா கூட்டிட்டு போவியா ப்ளீஸ் தான்.
ஆ அரியா, ஒரு பிரச்சனை இல்லை, போகலாம் போகலாம் போகலாம்.
என் தலைவி கமலா ஷாஜி வீடு எங்க?
ஆ வீடு இருக்கு பாரு, முக்கோண ஷேப்பில்,
பயங்கரம். என் தலைவி வீடு தானே?
கலர்ஃபுல்லா கலர்ஃபுல்லா. எங்கே எந்த சித்தப்பா வீடு? எந்த சித்தப்பா வீடு?
சித்தப்பா வீடுலாம் யாரு கேட்டா?
சரி, அதுக்காண்டி சித்தப்பா நல்ல சாப்பாடு நல்லா உண்டு. அதுக்கு பக்கத்து வீடு கமலா ஷாஜி வீடு.
கமலா ஷாஜி வீடா?
ஆமா ஆமா, அது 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 பெண்குட்டி. ரியல் ரியல்
தலைவி தலைவி கமலா ஷாஜி, தலைவி தலைவி கமலா ஷாஜி, தலைவி நான் உங்க பெரிய ஃபேன் தலைவி, தலைவி கமலா ஷாஜி, தலைவி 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 வாழ்க, கமலா ஷாஜி வாழ்க.
இரு இரு, வரேன் வரேன் வரேன்.
அவங்க முன்னாடியே நல்லா அழுதுட்டாங்க. அவங்க முன்னாடியே ரொம்ப அழுதுட்டான் ரொம்ப.
அழுக ஒன்றும் வேணாம், ஓகே? பார்க்கணும்னு தோணுச்சுன்னா கண்டிப்பா பார்க்கலாம்.
சரிடா சரிடா, பார்க்க.
அழுகாதீங்க.
இப்போ நீங்கள் 60% கமலா ஷாஜியாக மாறிட்டிய. இப்போ தான் முக்கியமானது, உங்களுக்கு ரெக்கக்னேஷன் கிடைக்குமா இல்லையா? அந்த ரெக்கக்னேஷன் என்ன? அவார்டு. அவார்டு ஈக்குவேஷனை ரியல் ஈக்குவேஷனோட மிக்ஸ் பண்ணணும். மல்லாட்டா மீடியா நேயர்களுக்கு அன்பு கலந்த வணக்கங்கள். இன்னைக்கு ஒரு ஸ்பெஷலான கெஸ்ட் தான் வந்திருக்கிறாங்க, கமலா ஷாஜி, இளைஞர்களுடைய எழுச்சி நாயகி. அவங்க தான் இந்த அவார்டு கொடுக்கல. மல்லாட்டா மீடியா வந்து பயங்கர பெருமை கொள்கிறது. வாங்க வாங்க வாங்க, கமலா ஷாஜி தான் வந்திருக்காங்க. Welcome to the show Kamala Shaji.
தலைவி கமலா சாஜியே, தலைவி தலைவி ஒரு ரீல் பண்ணுங்க தலைவி கமலா சாஜியே.
Thank you.
உங்க ஃபேன் டைஹார்ட் ஃபேன்ஸ்க்காக ஒரு ரீல் பண்ண சொல்றாங்க. நீங்க ஒரு ரீல் பண்ணா
பண்ணுவோம் பண்ணுவோம் பண்ணுவோம். மல்லிப்பூ வச்சு வச்சு ஆடுதே பாடுதே, அந்த வெள்ளி நிலா வெள்ளி நிலா தேடுதே, மச்சான் எப்ப வர போற, மச்சான் எப்ப வர போற, மச்சான் எப்ப வர போற.
உங்களுக்காண்டி உங்க டைஹார்ட் ஃபேன்ஸ் ஃபுல்லாமே ஒரு 12 மணி நேரமா சாப்பிடாம வந்திருக்காங்க. நீங்க சாப்பிட்டு வந்தீங்களா? ஏய் ஏய் ஆங்கரே, ஏய் ஏய் ஆங்கரே, ஏய் ஏய் ஆங்கரே, ஏய் உட்காரு தலைவிடா கமலா.
ஏய்
ஏய் சரி சரி, நானும் கமலா ஷாஜியோட பயங்கரமான ஃபேன் ஆக்சுவலா. ஓகே கமலா ஷாஜி, உங்களுக்கு நிறைய பாசிட்டிவ் கமெண்ட்ஸ் தான் வருது, ஆனா கொஞ்சம் நெகட்டிவ் கமெண்ட்ஸ் வருது. அதை எப்படி எதிர்கொள்றீங்க நீங்க?
அது வாய் இருக்கிறவங்க பேசிட்டே தான் இருப்பாங்க, நம்ம அதை கண்டுக்காம போயிடணும்.
உங்களையும் சேர்த்து சொல்றீங்களா?
ஏய் ஆங்கரு, ஏய்
இல்லப்பா, இந்த மீம்ஸ்ல ஏதோ வர. சரி சரி சரி, ஓகே ஓகே ஓகே. இப்போ நம்ம அடுத்த கொஸ்டினுக்கு போயிடலாம். இன்ஸ்டாகிராம்ல நீங்க வீடியோலாம் போடும்போது பயங்கரமா அந்த பொண்ணு ஃபில்டர் யூஸ் பண்ணி தான் கலரா காமிக்குது, மற்றபடி நேர்லாம் பார்க்க ஒரு மாதிரி தான் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க.
ஏய்
ஆனா நேர்ல பார்க்கும்போது நீங்க ஒரு மாதிரி நல்ல கலரா அமைப்பா தான் இருக்கீங்க. ஸோ இதை பத்தி என்ன நினைக்கிறீங்க நீங்க? சொல்ல விரும்புறீங்க?
ஃபில்டர்னா என்ன?
அது இன்ஸ்டாகிராம்ல ஒரு ஃபில்டர்னா ஃபில்டர்.
ஃபில்டர்னா என்ன? நீ instagram யூஸ் பண்ணுவியா?
நான் instagram இருக்கி
இருக்கு இருக்கு, உங்ககிட்ட instagram இருக்கு.
இருக்கு.
ஃபில்டர் எதுக்கு யூஸ் பண்ணுவாங்க?
ஃபில்டர் அது இன்ஸ்டாகிராம்ல வீடியோ பண்ண, அப்படி வீடியோ பண்றதுக்கு
ஃபில்டர் இன்ஸ்டாகிராம்ல ஃபீச்சர் instagram feature update பண்ணுவாங்க, ஃபில்டர் அப்டேட் பண்ணுவாங்க. நீங்க எதுக்கு instagram யூஸ் பண்ணுவீங்க?
வீடியோ பண்ண, வீடியோ ரீல் பண்ண.
ஆ ஆ ஆ
தலைவி கமலா சாஜி.
வெந்து தணிந்தது காடு.
கமலா சாஜிக்கு வணக்கத்தை போடு.
போடு, அழுத்தி போடு, அவுத்து போடு.
அமுக்கி போடு, அவுத்து போடு.
கமலா.
இப்போ நீங்கள் 80% கமலா ஷாஜியாக மாறிட்டிய. இப்போ என்ன ஈக்குவேஷன் பார்க்குறீங்களா? என்ன ஈக்குவேஷன்னா, அந்த அவார்ட் ஃபங்க்ஷன் போய் ஏதாவது பாட்டு போடுவீங்களா? நேசமா நான் செஞ்ச பாவம் சிங் ஈக்குவேஷன், பாட்டு ஈக்குவேஷன் மிக்ஸ் பண்ணோம் அப்படின்னா நடக்கும் பாருங்க ஒரு ரியாக்ஷனு. ஸோ இப்போ நீங்கள் உங்கள் ரசிகர்கள்லாம் வந்து பயங்கரமாக உங்களுக்காண்டி ஆரவாரம் பண்ணிட்டு இருக்கிறாங்க. ஒரு பாட்டு பாடணும்னு நினைக்கிறாங்க. உங்களுக்காண்டி ஒரு பாட்டு.
நிஜமா நான் செஞ்ச பாவம் முழுசா எனக்கு லைன் சரியா தெரியாது, கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. நீங்க பாடணுமா? நீங்க பாடணுமா? பாடுங்க பாடுங்க. நிஜமா நான் செஞ்ச பாவம் முழுசா உன் மேல விதைச்ச பாசம். ஓகே,
ஓகே, இப்போ நீங்கள் 100% கமலா ஷாஜியாக மாறிட்டிய. அப்படி மாறினா உங்களுக்கு என்னென்ன நடக்கும் தெரியுமா?
Amala Shaji, உங்களோட டைகார்ட் ஃபேன் ஒருத்தர் வந்து அமெரிக்காவிலேருந்து இசைக்கருவி மூலமாக அவங்களை இம்ப்ரெஸ் பண்ணணும்னு நினச்சி வந்திருக்காரு. அவங்கள கூப்பிடலாமா?
இதான் கூப்பிடலாம். வந்திருக்காங்களா?
இங்கே தான் இருக்காங்க, வந்திருக்காங்க.
அமெரிக்கா. ஹாய்.
ரொம்ப நாள் உங்கள் வீடியோ ஃபுல்லாக பார்ப்பேன் தலைவி. நான் அமெரிக்காலேருந்து வந்திருக்கேன். கமலா தான் எனக்கு பார்க்கணும். எனக்கு குழந்தை பிறந்தா கமலா, ஒய்ஃபு கூட கமலான்னு பேர் உள்ள பொண்ணு தான் கல்யாணம் பண்ணணும்னு நான் இருக்கேன். உங்களுக்காண்டி மியூசிக் இன்ஸ்ட்ருமெண்ட் நான் வந்திருக்கேன்.
எப்பா என்னப்பா உருட்டிக்கிட்டே இருக்க?
ஏய் என்ன நீ ஆங்கர்னா ஓவரா பேசுவியா?
ஓரளவுக்கு உருட்டு போதும்.
நான் எப்போ வந்தாலும் இதே தான். இவ்வளோ நேரம் நான் பார்த்துட்டே இருக்கேன், அவங்கள்ட்ட பேசவே விட மாட்டேன். என்ன நீ ஆங்கர்னா இவ்வளோ கொஞ்சம்
உன் இஷ்டத்துக்கு உருட்டிக்கிட்டு இருந்தா நாங்க என்ன பண்றது?
சண்டெல்லாம் வேண்டாம். ஓகே, சண்டெல்லாம் வேண்டாம்.
இங்க உட்காந்துருக்கோம்ல, பேசிக்கிட்டு இருக்கோம்ல, என்ன
என்ன
சண்டெல்லாம்
இஷ்டத்துக்கு உருட்டிட்டு போற?
நீ பேசுறது ஒண்ணுமே சரியில்லை. என்ன நான் எவ்வளவு கஷ்டப்பட்டு அமெரிக்கால இருந்து வந்திருக்கேன்.
நான் கேட்ட கேள்வி கரெக்டு தான்.
சண்டெல்லாம் வேண்டாம்.
பச்சை குத்திருக்கேன். உங்க நேம நான் பச்சை குத்திருக்கேன் ஆக்சுவலா.
இது அழிச்சா அழிஞ்சிரும் தானே?
அழிச்சா அழிஞ்சிருமா? அது உனக்கு அழியும்டா.
ஏய் யாருப்பாங்க இவன் டிஸ்டர்ப் பண்ணிட்டு இருக்கான், இவன் தூக்கி ஓரமா போடுங்க.
கமலா, நான் உங்க டைகார்ட் ஃபேன்,
அல்ல, காலெல்லாம் விழ வேண்டாம், எந்திரிங்க.
ஏய்
வேண்டாம்
உங்க டைகார்ட் ஃபேன்.
சரி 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 ஓகே
வேண்டாம், அழுகு காலெல்லாம் விழ வேண்டாம்.
நான் உங்களுக்காண்டி நான் நிறைய மியூசிக் மியூசிக்
சரி.
என்ன எனக்கு என்ன நல்லா இருக்கு, நல்லா இருக்கு. கண்ட்ரோல் பண்ணுங்க.
நீங்க ஆக்சுவலா வீடியோ பார்க்கறதோட நேரில் ரொம்ப அழகா இருக்கீங்க. உங்க கண்ணு, உங்க மூக்கு, உங்க லிப்ஸ் எல்லாமே ரொம்ப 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 அழகா, ரொம்ப அழகா இருக்கீங்க.
Thank you. யாராவது கொஞ்சம் ப்ளீஸ். யார் என்னாச்சு? யாரா?
அங்க பாருங்க, கேமரா பாருங்க. ப்ராங்க் பண்ணோம் நாங்க. அழகா இல்லை நீங்க, ப்ராங்க் பண்ணோம்.